சிங்கப்பூரில் காலனித்துவ ஆட்சியின் தாக்கம் நம் கட்டடக்கலை வடிவமைப்பில் நன்கு உணரப்பட்டது. அதற்கு ஒரு உதாரணமாக இந்த CHIJMES வளாகத்தை குறிப்பிடலாம். ஒரு காலத்தில் கத்தோலிக்க கன்னியாஸ்திரி மடமாகவும் பெண்களுக்கான பள்ளியாகவும் இருந்த இடம் இது. இன்று CHIJMES என சுருக்கமாக அழைக்கப்படுகிறது. பல உல்லாச வசதிகளையும் உணவுபான கடைகளையும் தற்போது கொண்டுள்ளது. ஆனால் மாற்றங்கள் உள்புறத்தில்தான். வெளித்தோற்றம் பாதிக்கக்கூடாது என்பதே நோக்கம். காத்திக் பாணியில் அமைந்துள்ள தூண் வளைவுகள், அமைதி நிலவும் முற்றங்கள், இப்படி பல அம்சங்கள். இவை அனைத்தையும் பார்த்து பார்த்து பராமரித்துள்ளனர்.
இப்போ சிங்கப்பூர் வரலாற்று கட்டிடங்களை பொறுத்த வரைக்கும் அதை வந்து பாதுகாக்க அரசாங்கம் சில முக்கியமான விதிமுறைகளை வைத்திருக்கு. அதாவது மறுநோக்கு பயன்பாடு மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பு விதிகள் நம்ம சொல்லலாம். முதல்ல வந்து இன்சென்டிவைஸ்ட் கான்சர்வேஷன் நம்ம சொல்லுவோம், அதாவது ஊக்கமளிக்கும் பாதுகாப்பு விதிமுறைகள். இது என்னென்னா, நீங்கள் ஒரு கட்டிடத்தோட உரிமையாளராக இருந்தீங்கன்னா உங்களை வந்து அந்த கட்டிடத்தை பாதுகாக்க அரசாங்கம் சில விதிகளை விலக்கு முறை கொடுக்குது, விலக்கு கொடுக்குது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு வந்து இந்த கோல்டன் மைல் பில்டிங். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளெக்சிபிள் ஜோனிங், அதாவது நெகிழ்வான விதிமுறைகள். இப்போ வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பில்டிங்கோட கண்டிப்பாக அதோட ஆர்கிடெக்சரல் சிக்னிஃபிகன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக அரசாங்கம் வந்து சில விலக்குகளை கொடுக்குது. CHIJMES மாதிரியே ஃபுல்லட்டன் ஹோட்டல், ஃபோர்ட் கேனிங் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆர்கிடெக்சரல் சிக்னிஃபிகன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணதோட அது வந்து வேறு பயன்பாட்டுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்கு.